Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Cuddalore மாவட்டம் பண்ருட்டி சரகத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியில் வந்து Gutka பொருள் வந்து கடத்தப்படுவதாக துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவருடைய மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் புதுப்பேட்டை மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தங்கவேலு மற்றும் பிரேம்குமார் அடங்கிய தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் ஒன்று இன்றைக்கு அதிகாலை பண்ருட்டி நான்கு முகன நான்கு முனை சாலையில் சாலையில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது இந்த ரெண்டு வண்டி வந்திருக்கு. இந்த கியா அண்டு சிஐயு இந்த வண்டியை வந்ததை வெரிஃபை பண்ணியிருக்காங்க. சோதனை செய்த பொழுது அதில் வந்து இந்த Gutka பொருட்கள் இருந்துள்ளது. மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோ Gutka பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இரண்டு கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த இரண்டு கார்களில் வந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ரஜி ஹரிஸ், ரமேஷ் அண்டு சங்கர்லால் மூன்று பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் இந்த பகுதிக்கு சப்ளை செய்யும் முக்கிய குற்றவாளியான அப்துல் ரஷீத் நெல்லிக்குப்பம் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆக நான்கு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த கைது இந்த கைப்பற்றப்பட்ட பொருள்களின் மதிப்பு மூன்று லட்சம் ரூபாய் ஆகும். இந்த அப்துல் ரஷீத்துக்கு வந்து இதுவரை இது இதே போல் Gutka பொருள்களை ஹோல்சேலாக இந்த சின்ன சின்ன கடைகளுக்கு விற்பது சம்பந்தமாக ஆறு வழக்குகள் இவர் மேல் உள்ளது. இதுபோல் கடலூர் மாவட்டத்தில் கடந்த ஜனவரியிலிருந்து இந்த ஜனவரியிலேருந்து ஒரு மூன்றரை மாதத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒரு வழக்குகள் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதில் வந்து நூற்றி எண்பத்தி நாலு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோ Gutka பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் மூன்று பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல் கஞ்சா, அதர் போதைப் பொருளான கஞ்சாவை எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தெட்டு நபர்கள் ஐம்பத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடமிருந்து இதுவரை நூற்றி பன்னிரெண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை கடந்த மூன்று மாதங்களில் எட்டு நபர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதுபோல் போதை தரக்கூடிய இந்த Gutka மற்றும் இந்த கஞ்சா பொருட்களை வைத்திருந்தாலோ அல்லது விற்பனை செய்தாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். கண்டிப்பாக சட்டப்படி குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க காவல்துறை அறிவுறுத்துகிறது.